கிடுகிடுன்னு அண்டரடி கிடுகிடுன்னு ஆர்ப்பரித்து இருவரையும் பொறி வராங்க. கொண்டரடி போல தட்டி கொண்டரடி போல தட்டி போல தட்டி சக்கரைத்து சக்கரம் போல் சுழன்று மீறி பச்சி இட்டு தட்டி இட்டு கச்சி பூண்டு வீரவல்லர கணித குருவா வருகின்றேன். அஞ்சு பஞ்சு அஞ்சு பஞ்சு அஞ்சு பஞ்சு அஞ்சு பஞ்சு அஞ்சு பஞ்சு அஞ்சு பஞ்சு ஆதமனாயிர ஆதமனாயிர சூதமனா ஆதமனாயிர ஆதமனாயிர அல்லம் பகலா வாசமே அல்லம் பகலா அல்லம் பகலா வாசமே அல்லம் பகலா அல்லம் பகலா வாசமே அல்லம் பகலா வாசம் செய்ய வாசமே வாசம் செய்ய வாசம் செய்ய வாசமே வாசம் செய்ய வாசம் செய்ய ஆறுக்கரடி நூறு மலைகள் ஆறுக்கரடி ஆறுக்கரடி வாசம் செய்ய வாசம் செய்ய அத்தி மரத்தை தனியா போல அத்தி மரத்தை அத்தி மரத்தை ஆடுமே இது தூரமே ஆடுமே இது ஆடுமே இது.
அஞ்சு பஞ்சு கோழி குஞ்சு. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஐயோ, எடுத்து வாங்கிட யாராவது வாயில.
மாட்டுவாங்களே
பொங்கலே பொங்கலாம்,
மாட்டுவாங்களே.
அடிக்கிற அடியில பொங்கல் வர மாதிரி இருக்குது அண்ணா. வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம். நீங்க பேயா பூதமா?
யாரு விடுகிற நேரம் விடுகிற நேரம்
நீ வந்து சத்தம் போட்டதில் அந்த ஆயாளுக்கு பாத்ரூம் வந்துச்சு போறான்.
எங்கே?
ஆ ஆ ஓ ஆ இரு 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 சரி இரு இரு சரி.
விடுகிற நேரம் எனக்கோ எனக்கோ பசி பசி. ஆ
எப்பா கரெக்டான டைமுக்கு வந்துக்கிறாப்பா. இன்னும் ஒரு ஒரே ஒரு பத்து கால் மணி நேரம் லேட்டாக வந்தீங்கன்னா ஹோட்டல் மூட்டுக்குவாங்க. ஏதோ லாஸ்ட் கஸ்டமராக வந்துட்டேன்.
சரி, அது என்ன வாட்டரா?
அப்படி உனக்கு பசிக்குதுன்னா என்ன நேராக போ தென்னந்தோப்புக்குள்ள நாலு ஆயாமாறு போய்க்கிறாங்க.
எங்க?
போனேன்னா உனக்கு இட்லி தோசை பூரி கிடைக்கும். ஆனால் பொங்கலில் பொங்கல் மட்டும் சூப்பராக இருக்கும்.
அது எப்படி விளக்கமா சொல்லணும்?
ஆ இந்த நேரத்தில் பீ தோன்றதுக்கு தானே வந்துக்கிறா.
யாரே?
அரோகரா.
ஏடா குணமான வார்த்தை, தவறான வார்த்தை, தவறான வார்த்தை பேசுவாயா?
ஐயோ பேச மாட்டேன்.
பேசுவாயா? பேசுவாயா? பேசுவாயா?
பேசாம இந்த கம்பெனி ராஜாராம குத்துலாமாப்பா? என்னடா அடி அடிக்கிறாங்க அப்பா. ஏப்பா இல்ல நம்ம ஊர்ல திருவிழாவுக்கு தேங்காய் சொன்னோம்னு வச்சுக்கோ, தேங்காய் சொண்டிக்கால எங்க போவாங்க? இருக்குது பாரு. ஏய் வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் தனக்கழகம்.
ஆ
இப்பொழுது பார்த்தால் இந்த வனத்திலே எனக்கோ வந்து இந்த கானகத்திலே வாசம் செய்யக்கூடியவன் நானே.
ஆட்டாள் ஆ ஆஹா ஐயோ காட்டிலே இருக்கக்கூடியவன்.
ஆமா, இப்பொழுது பசி அதிகமாக இருக்கிறது.
ஆ ஆ ஓய் என்ன பண்ண வேண்டும்?
அதனாலே நான் இப்படி மிருக தோற்றத்தோடு வந்திருக்கின்றேன்.
ஆ யார்?
நான் யார் என்று உனக்கு தெரியுமா என்ன?
ஆவுனா பையனி கொத்துற மாதிரியே சரி.
ஏய் வா, ஏதாவது தவறா சொன்னா உன் தலையானதை வாழ்.
ஆ உன் கையில் இருக்கிறதுனாது, உன் கையில் இருக்கிறதுனாது, உங்ககிட்ட இருக்கிறது வாள், எங்கிட்ட
என்ன
எங்கிட்ட இருக்கிறது குச்சி. என்ன
பிறகு
ஆ சொல்லுப்பாங்க.
இதெல்லாம் நடுங்கிட மண்டலம் ஒடுங்கிட மண்டலம் நடுங்கிட வல்லரக்கனும் நானே, ஜகத்தில் மிஞ்சிய ஜகத்தில் மிஞ்சிய பெரும் அதிகாரனும் நானே. வல்லரக்கனும் நானே, ஜகத்தில் மிஞ்சிய பெரும் அதிகாரனும் நானே.
அதிகாரனோ அதிகாரனோ ஏய் வாடா வாடா வாடா
போட.
இப்ப இந்த ஆள் வந்தாரு. நான் கொத்தானா உங்க அம்மா அண்ணனா போடா அண்ணனா வாடா அண்ணானா என்ன மயிர் கடிக்கும்?
இல்லையே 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 தெரியலையே.
சொல்லாம
இந்த மாதிரியால கேளுன்னு சொல்லி குத்தம் அவன் தான்.
ஏய்
ஏய் நீ
ஏய் சொன்னாயா?
வேணாம் வேணாம் வேணாம். ஆ சரி.
ஏய் எப்படி என்றால்
ஆ
டேய் சும்மா வலிடா.
ஆ ஆ ஆ
ஏய் எப்படி என்றால்
டேய்
ஆ
இந்த காலத்திலே வாசம் செய்யக்கூடிய வட்டப்பாறைக்கு சொந்தக்காரன் என்
ஆ ஆ ஆ
நான் போயிட்டு அடிக்க
பெயரோ
ஆ.
அடிக்கிறதுக்கு.
வீரவல்லரக்கன்.
ஆய் ஆய்.
யா
நல்ல பேருப்பா.
ம்
ஏன்னா வட்டப்பாறைக்கு சொந்தக்காரன் இவன் பேரு வெள்ளரிக்காவும்.
ம் வெள்ளரிக்கா.
ஆ ஆ வெள்ளரிக்காவா?
ஏய் ஏண்டா என்ன பார்த்த வெள்ளரிக்க மாட்டேங்களா? ஏதாவது எதிர்த்து பேசினால்
ஆ
ம்
என் அருகில் இருப்பதால் நீ தப்பித்தாய்,
ஆமா ஆமா.
ம்
இல்லை என்றால் எனக்கும் இப்ப இருக்கிற பசிக்கு உன்னை அப்படியே எடுத்து
ஆ ஆ
ஓய்.
ஏன் சாப்பிட்டேனுக்கு வாய் கலிஜ் ஆகிவிடும்.
ஏய்
அந்த அளவுக்கு இது வை.
மண்டையா, நான் மனிதர்களை எல்லாம் பட்சணம் செய்யக்கூடியவன். அதனால எனக்கு இப்பொழுது பசி அதிகமாக இருக்கிறது.
பக்கமா விடுவாங்க இதுக்கு. ஆ
நான் வேட்டையாடி ஏய்
அப்படியே இப்போதைக்கு என்ன சாப்பிட்டானா ஃபஸ்ட்டு பொங்கல் தான் வரும்.
என்னடா ஏய்
அந்த அளவுக்கு இது வயிறு.
ஏய் இப்பொழுது பார்த்தால் எனக்கு பசி அதிகமாக இருக்கிறது.
ஆ ஆ இருக்கிறது வேட்டையாடி.
அதனால காட்டில் உள்ள மிருகங்கள் எல்லாம் வேட்டையாடி நான் புசிக்க வேண்டும்.
ஆ ஆ ஓடியா போலாம்.
சொல்லலாமா?
போலாவா?
அந்த வேட்டைகள் ஆடிய காட்டினிலே
ஓடு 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 ஓடு.
வர வர சபாஷ்! காட்டிலே ஆடிய வேட்டைகள் ஆடிய வேட்டைகள் வேட்டைகள். எங்க எங்க இருக்கு மிருகம்? ஏய் ஏய் இப்பொழுது பார்த்தால் காட்டில் உள்ள மிருகங்களாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ பாத்தியா, எல்லாம் குட்டி சிலாக்குது.
பார்த்தாயா? அந்த
குட்டி இழந்து நான் நம்மளுக்கு பெரிய மிருகம் தான் தேவை.
இப்படி பெரிய மிருகம் பிடிக்கும் பிடிக்கலாமா?
ஆ சரி, இப்போ எல்லாம் பாரு.
கரடி புலிகள் எல்லாம் ஏய்! சபாஷ்! சிங்கம் கரடி சொன்னால் சிறுத்தை புலிகள் எல்லாம்.
வேட்டை செல்லாதீங்க, வேட்டை செல்லாதீங்க.
மகாராஜா, வேட்டையாடி வேட்டையாடி செம்ம டயர்ட் ஆகி போச்சு.
ஆமா,
போய் பிளாக் வாங்கிட்டு வந்துடலாமா?
ஏய் எதுடா அது கொடுத்த கூட நல்லதுதான்.
இல்லை இல்லை, போய் நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கு உனக்கு சொந்தமான வட்டப்பாறை இருக்குது பார்த்தியா, அது மேலே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து ஆ ஆ கழித்து விட்டது.
ஏய் இப்பொழுது ஆமா, இப்பொழுது பார்த்தால் கானகத்திலே வேட்டையாடினேன். ஆடும் போது என் உடலெல்லாம் களைத்து விட்டது. நான் ஓய்வெடுக்கின்ற இடம் இருக்கிறது இந்த கானகத்திலே.
ஆ ஆ வட்டப்பாறை.
எங்க தெரியுமா? வட்டப்பாறை இருக்கிறது.
ஆ ஆ ஆகட்டும்.
அதனாலே நம் வட்டப்பாறைக்கு நாம் செல்ல வேண்டும். போகலாமா?
ஆ
வட்டப்பாறை சென்று ஆண் வளரக்கன்.
கோனே போதேடி மாமா, கோனே போதேடி.
ஏய், இந்த கானகத்திலே இந்த வல்லரக்கன் என்றால் அத்தனை உலகமே நடு நடுங்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ
யாருமே என் கிட்ட நெருங்க முடியாது.
டேய் டேய் பேசாதீங்களா? ஆ ஆ
அப்படி இருக்கும் போதே நான் தங்குகின்ற வட்டப்பாறையிலே எவனோ ஒரு சிறுவன் பார்த்தாடா உறங்கிக் கொண்டிருக்கிறான்.
எவனோ ஒரு பையன் பாத்தியா கொண்டிருக்கிறான்.
எவ்வளவு ஆணவம் இருக்கும், எவ்வளவு கர்வம் இருக்கும்.
ஆணவம் கர்வம் இருக்கிறது. நம்ம எல்லாம் வேட்டையாடி வேட்டையாடி ஒரே மிருகம் கூட கிடைக்கல.
என்ன பண்ணலாமா?
வெட்டண்டிக்கிட்டே இவன் தான் சோறு.
அதனால இவன் என்ன பண்ண தெரியுமா?
ஆ என்ன பண்ணோம்?
இவனை எடுத்து புசிக்கணும்.
ஆ
பசியோடு இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி, இப்ப என்ன பண்ண தெரியுமா? இவனை எடுத்து புசிக்கணும். புசித்தால் தான் என்னுடைய பசியை மாறும், என் வெறிய மாறும். அதனால வனத்தில் வேட்டையாடி வனத்தில் வேட்டையாடி வட்டப்பாறைக்கு வந்தே தனித்தொரு பையன் நித்திரைதான் செய்த போது தனித்தொரு பையன் தனித்தொரு பையன் நித்திரைதான் செய்த போது சனத்தினில் கோபம் பொங்கி அற தட்டினானே.
ஆ
பிரியம் கொண்டு பிரியம் கொண்டு அட தட்டினானே அட தட்டினானே பிரியம் கொண்டு அட தட்டினானே தட்டி அவனை ஆட்டி இழுத்து தட்டி அவனை ஆட்டி இழுத்து தட்டி அவனையோ.
போம்மா, எனக்கு தூக்கம் வருதுமா. அம்மா, ஏம்மா என்னை எழுப்புறீங்க?
பேய் வந்துக்குது, அவங்க அம்மா எழுப்புனாலாம்.
தூக்கம் வருதும்மா.
அடி பேய் பிடிச்சி பிடிக்காம.
என்னை பாரடா,
போங்க, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது, போங்க.
என்னை பாரடா, என்னை பாரடா.
போ, உன் பேச்சுக்கா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், தூக்கம் வருது.
ஏய், திரும்பி பார் சிறுவனே, என்னை திரும்பி பார்,
உங்க மம்மி இல்லை, உங்க சின்னதாயி பாரு.
என்னை பார்.
ஐயோ பேய்டா,
ஏய் வரல.
சீக்கிரம் பேய்டா, சீக்கிரம் பேய் பேய்டா, ஐயோ பேய்டா,
ஆஹா, எந்தில ஏதா
ஐயோ பேய்டா.
ஏம்பா இப்போதைக்கு முடியாது, பம்புல ஏதோ அடுப்பு வந்துட்டுக்குது, வரல.
நாசமா போனவனு அங்க பாடுறா பேய்.
ஆ
டேய் டேய் டேய், படிச்சு படிக்க பையன் தானே, ஏன்டா அவனை காலை பிடிச்சி இருக்கிறீங்க? அடி வாங்குவீங்க. நல்ல பிள்ளைங்களா இருக்கணும்.
ஆ
எவன்டா குறுக்கு பேசணும் வாங்கின்றானா?
அட அவ விட்டு கொண்டாயா, நீயும் ஆவிய துறந்தாயா? அவட்டு கொண்டாயா, நீயும் ஆவிய துறந்தாயா? பாரடா உந்தனை எடுத்து புசிப்பேன், பாரடா உந்தனை எடுத்து புசிப்பேன், பாரடா உந்தனை.
நான் இல்ல, நான் இல்ல. யோ, நான் ஆய் கழுவலையா? நான் ஆய் கழுவல, நான் ஆய் நான் ஆய் கழுவுல, நான் கல்லிலே துவைச்சிட்டு வந்துட்டேன். பாய் தான் போச்சு, பாய் எப்படி இருக்குதுப்பா?
மடையன், நான் கானகத்திலே வாசம் செய்தாலும் சுத்தமான மாமிசத்தை தான் உண்பவன்.
அப்பாடா சாமி, என் உயிர் தப்பிச்சிச்சுடா.
சரியா? நீ தப்பிச்ச, அவனை விடக்கூடாது. பார்த்தா சிறுவன்,
சரி, தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன வழி பண்ண?
டப்பா டப்பா, நான் சொன்ன மாதிரியே சொல்லிடு.
என்னன்னு?
ஆய் போனேன், கல்லிலே துவைச்சிட்டு தப்பிச்சிருவா. இல்லைன்னா சாப்பிட்டா.
சரி, நான் ஒரு முயற்சி பண்றேன். போதுமே, என்ன நீ என்ன பண்ண போற?
உன்னையா?
ஆ
எனக்கு பசி அதிகமாக இருக்கிறது.
ஆ ஆ
அது மட்டுமல்ல, நான் படித்திருக்கும் வட்டப்பாறையிலே நீ இருக்கிறாய்.
ஓஹோ, அதனால என்ன பிடிச்சி சாப்பிட போறியா?
எவ்வளவு ஆணவம்! அதனால உன்னை எடுத்து நான் புசிக்க போகிறேன்.
ஏய், நான் நான் ரிஜெக்ட் ஆயிட்டேன். நான் ரிஜெக்ட்.
ஏய், பையன் அழகாக இருக்கிறான், பையன் அழகாக இருக்கான்.
ஆ, இவனா?
இந்த உணவு எனக்கு வேண்டும். ஆமா,
போப்பா, இவன் என்னோட மோசம். ரெண்டு கல்லுல துடைக்கிறான்.
எடுத்து புசிக்க. திருவா,
ஜனங்க நம்பிட போறாங்க, நாசமா பண்ணுவேன்.
உனக்கு போற இடத்துல தெரிஞ்சுக்குமா அப்படின்னா?
ஆட்டிய என எழுப்பி ஆட்டிய என எழுப்பி இடித்தும கூர்ந்து வாயில் அந்த போட்டும விழுங்க வந்த பொல்லாத சூரா கேளோ. போட்டுமே விழுங்க வந்த பொல்லாத சூரா கேளோ. ஆட்டுக்கு புலி வந்தாய் போல் அடுத்தனை புசிக்க வந்தாய். வீட்டுக்கு போவதுண்டோ ஐயனை போறேன். ஹரி பூஜை செய்து நான் வாரேன். ஐயானே ஹரி பூஜை செய்து கிருபை செய். அதனால உனக்குமே அன்பான கதியுண்டு. வாரும் அசுரனே, நான் இந்த கங்கை நதியை கடந்து வந்ததுனால வருகிற வழியில என்னுடைய உடம்பெல்லாம் சேரும் சகதியுமா இருக்குது.
என்ன சிறுவா?
சரியா?
சரி.
என் உடம்பெல்லாம் சுத்தமானால் மட்டுமே நான் வெற்றி பெற முடியும்.
சார்ஜர் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக இருக்குது.
ஆகினால அதாவது நான்